மதுரை மண்ணே தேசம் தெய்வீகம் உள்ள மண்ணுங்க. மீனாட்சி அம்மன் கோலோச்சிர மண்ணு. நான் சொன்னேன், ஐயா பசும்பொன் தேவர் மாதிரி பெரிய மகான்கள் வாழ்ந்த மண் அது. மதுரையில தானே இருந்தார். அப்புறம் நம்ம கட்சி தலைவர்கள், தொண்டர்கள், அவங்களுடைய உழைப்பு. அவங்க தேர்தலுக்காக மாத்திரம் உழைக்கல, ஒரு மாசம் மட்டும் உழைக்கல. அவங்க உழைப்புட்டு ஒரு 6 மாச காலமா பூத் கமிட்டி போடுறது, பூத் கமிட்டி போட முடியாத இடங்கள்ல பூத் கமிட்டி போடுறது, சக்தி கேந்திரம்னு அமைப்பை உருவாக்குறது, மக்களுக்கு நிறைய நலத்திட்டங்களை வாங்கி தர்றது, மக்கள் பிரச்சனைகளுக்காக போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் செய்யறது. இப்படி உள்ளாட்சி தேர்தலில் 10% வாக்கு வாங்கியிருக்கல bjp. இன்னைக்கு 23% ஆயிருக்கும், 13% கூட்டியிருக்கோம். சீமான் 1% கூட்டினா ஆகா ஓகோன்னு புகழ்ந்து தள்ளுறீங்க. நாங்கள் 13% கூட்டியிருக்கோம், எல்லாம் கம்முன்னு இருக்கீங்க ஊடகங்கள்லாம். புரியுதா? அப்போ 23% வாக்குன்றது ஒரு பெரிய ஃபினாமினல் ஓட் பேங்க்கு. அது மதுரையில் சாத்தியமாயிருக்கு. அதில் என்ன மாதிரி உள்ளவங்களுக்கு என்ன மகிழ்ச்சின்னா, எப்பயுமே பிஜேபின்னு ஒன்று ஒரு சராசரியாக இருக்கிற ஒரு தமிழனுக்கு வந்து கன்னியாகுமரிங்க, கோயம்புத்தூருங்க, நீலகிரி, ராமநாதபுரம், இப்படிதான் மைண்டில் தெரியும். ஒரு 4-5 இடத்துல ஏதோ இங்கே இருப்பீங்க அப்படின்னு. மதுரை கணக்குல வராது. அதே மாதிரிதான் நான் மதுரையில் போட்டிடுறப்பையும் ஊடகங்களோ பொதுமக்களோ எடுத்துக்கல, பொருட்படுத்தலை மதுரையை. பட் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஓ மதுரை they make sense அப்படின்னு நிலைக்கு வந்திருக்காங்க. இது முழு கிரெடிட்டும் மதுரை வாக்காளர்களை சாரும், மதுரை கட்சிக்காரங்களை சாரும். வேட்பாளர் என்பவர் கட்சியின் முகம்தான். கட்சியின் முகமாக நான் பணியாற்றுறேன். ஒரு கட்சி என்பது சித்தாந்தத்தின் முகம்தான். கட்சின்னு தனியாக ஒன்றும் இல்லை, ஒரு பிலாசபியினுடைய ஃபேஸ் தான் கட்சி. அப்படி நாங்கெல்லாம் ஒரு டீமாக வேலை செஞ்சதுனால வந்த பலன். ஏன்னா அடுத்து உள்ளாட்சி வரப்போதில் 100 வார்டு இருக்குல்ல. இப்பயே மதுரை தெற்கு தொகுதியில நடந்து முடிந்தது உள்ளாட்சி தேர்தலாக இருந்திருந்தால், இந்த பார்லிமெண்ட்டை உள்ளாட்சின்னு கம்பேர் பண்ணீங்கன்னா 8 வார்டில் ஜெயிக்கிறோம். bjp தான் ஃபர்ஸ்ட். 8 கவுன்சிலர் வராங்க நமக்கு. இப்போ ஒரு கவுன்சிலர் தான் இருக்காங்க bjp. தெற்கு தொகுதியில மட்டும், தெற்கு ஒரு தொகுதியில மட்டும் 8 கவுன்சிலர் ஜெயிக்கிறாங்க. இந்த மற்ற தொகுதியெல்லாம் இருக்கு. bjp இந்துக்கள் கட்சியா? முதல்ல அதுவே அவருக்கு கோளாறு. அவருடைய முதல்ல அவருடைய புரிதலே அவர் மாத்திக்கணும், ஓவரால் பண்ணணும். அவர் பாரதிய ஜனதா பார்ட்டின்னு என்ன அர்த்தம்? இந்திய மக்கள் கட்சின்னு தானே அர்த்தம். பாரதம்னா இந்தியா, பாரத மக்கள் கட்சின்னு தான் அர்த்தம். இந்துக்கள் கட்சி தான் இருக்கு. இந்து மகாசபாவாது இந்துக்கள் புறக்கணிச்சிட்டாங்கன்னு. சார், bjp ஏன் இந்துக்களுக்காக பேசுதுன்னா, நீங்க மற்ற கட்சிகள் இந்துன்னா ஏளனம் பண்றான், எதிர்த்து பேசுறான், இந்து நலன்களை புறக்கணிக்கிறான். அதனால நாங்க bjp வந்து இந்துக்களுக்கு ஆதரவா பேசுறோம். நீங்க நிறுத்துங்க, நாங்கள் நிறுத்திக்கிறோம் தானே சொல்றோம். நீ கோயிலை இடிக்கணும்னு நினைக்காத, நான் போய் கோயிலை காப்பாற்ற நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. நீ இந்துக்களை ஏளனம் பண்ணாத, நான் வந்து இன் டிஃபென்ஸ் ஆஃப் இந்துயிசம் நான் வர வேண்டிய அவசியம் இல்லை. நீ மதமாற்றம் பண்றதை நிறுத்து, திரும்பவும் சொல்றேன், நீ மதமாற்றம் பண்றதை நிறுத்து, நான் மதமாற்றத்துக்கு எதிராக பேச வேண்டிய அவசியமே இருக்காது. அப்போ நீ ஒரு குறிப்பிட்ட சமூகத்தினரை, அவர்களது நம்பிக்கையை, அவர்களது ஆன்மீகத்தை குறிவைத்து தாக்குறதுனால அப்படித்தானே பண்ணிட்டு இருக்காங்க. பல கட்சிகள் அப்படிதான் பண்றாங்க. நாங்க அவங்களுக்கு ஆதரவா போய் களமிறங்க வேண்டியிருக்கு. அதுதானே தவிர இந்துத்துவம் என்பது வேறு, இந்து என்பது வேறு. இந்துத்துவம் என்பது இந்த தேசத்தை பத்தி சொல்ற வார்த்தை தான். அது மதமும் இருக்கும், மதம் மாத்திரம் இல்லை. அது எப்படி கைவிட்டுருச்சுன்னா என்ன அர்த்தம்? கேரளாவில் வந்து எப்பயுமே மார்க்சிஸ்ட் தான் ஆட்சி பண்ணுது, காங்கிரஸ் ஆட்சி பண்ணுது. அப்போ கேரளாவில் உள்ள இந்துக்கள்லாம் கைவிட்டாங்கன்னு அர்த்தமா? தமிழ்நாட்டில் எப்பயுமே bjp ஆட்சிக்கு வந்ததில்லை, அப்போ தமிழ்நாட்டில் எல்லாம் கைவிட்டாங்கன்னு அர்த்தம்? அப்படி இல்லை. இதற்கும் அதற்கும் சம்பந்தம் இல்லை. தேவையெல்லாம் முடிச்சு போடாங்க. இப்போ அயோத்தி எடுத்துங்க. நாங்கள் ஆரம்பத்துல இருந்து என்ன சொல்றோம், இது தேர்தல் பிரச்சனை கிடையாது. தேர்தலில் ஓட்டு வாங்குறதுக்காக நாங்கள் சொல்லலை. இல்லை, இந்த தேசத்தினுடைய சுயமரியாதை இருக்கு அயோத்தியில. அயோத்தி நாங்கள் எங்கேயும் முன்னிறுத்தணும், அது தேர்தல் இல்லையே. என்னைக்காவது இந்தியாவில் பிரதமர் ஒரு இடத்துலயோ அமித்ஷா அவர்களோ நாங்கள் அயோத்தியில ராமர் கோயில் கட்டியிருக்கோம் ஓட்டு போடுங்கன்னு என்னைக்காவது பேசினாங்களா? இல்லையே. அப்போ நாங்கள் தேர்தலுக்காக செஞ்சிருந்தா, தேர்தல் வெற்றிக்காகனா அதை பிரச்சாரத்தை கொண்டு போயிருப்போம்ல. தமிழ்நாட்டில் யாரு 40 தொகுதியில பிரச்சாரம் நடந்ததில்லை. எந்த தலைவருக்கு வந்து அயோத்தியில ராமர் கோயில் கட்டணும்னு சொன்னாங்க? ஆந்திராவில் யார் சொன்னா? கர்நாடகாவில் யார் சொன்னாங்க? எங்கேயும் சொல்ல. இந்தியாவில் அதிகமான ராமர் கோயில் ஆந்திராவில் இருக்கு. அங்கே உள்ள பிரச்சாரத்தில் நாங்கள் ராமர் கோயில் கட்டினாங்களா ஓட்டு போடுங்கன்னு சொன்னாங்களா? இல்லையே. அப்ப இது எங்களுக்கு இது ஒரு எலெக்ஷன் இஷ்யூ இல்லை, இது தேசம் சம்பந்தமான விஷயம். எல்லாத்தையுமே தேர்தலோட அரசியலோட பொருத்தி பார்க்கறதுன்றது திமுகவோட வக்கர புத்தி. நாங்கள் அப்படி பண்ணலையே. நாளைக்கு பாகிஸ்தான் படையெடுத்து வருது, யுத்தம் நடத்துறோம், ஜெயிக்கிறோம். இது வந்து தேர்தலுக்காகவா? தேசத்துக்காக இல்லையா? தேசம் வேறு, தேர்தல் வேறு இல்லையா? அதனால அதை புரிஞ்சுக்கணும் நீங்க. அயோத்தி எப்பயுமே it never it's election issue. இந்த தேசம் சம்பந்தமான பிரச்சனை. அதுல அந்த பிரச்சனை முடிஞ்சு போச்சு. கோயில் கட்டிட்டோம், வேலை முடிஞ்சு போச்சு.